வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர்ல அழகான ஒரு சூப்பரான ஒரு தோப்புங்க. அது வீட்டோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு ஏக்கர்ல வந்துட்டு தனி சர்வீஸு, தனி போரு, ஒரு தனி வீடு, இத்தனை சௌகரியத்தோட. அது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்துட்டு 70 ரூபா பட்ஜெட்ல சூப்பரான ஒரு தோப்புங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டருங்க. அதாவது நம்ம Vadakkipalayam ஏரியாவில் தான் இந்த இது இருக்குங்க. Vadakkipalayam எடுத்து புறைவளைங்க, அதுக்கு பக்கத்தில் இந்த பூமி இருக்குங்க. அது ஒரு ஏக்கர்ல சூப்பரான எல்லா சௌகரியத்தோட நம்மளுக்கு ஒரு பூமி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு தோப்புங்க. இதுல மரங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் ஒரு 30 மரங்கள், மீதி பல வகை மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களுமே வச்சு ஒரு எல்லா மரங்களோட சூப்பரான ஒரு அருமையான ஒரு வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 600 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு போட்டிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. நீங்க வீக்கெண்ட்ல வந்து தங்கி இருந்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு தோப்புங்க. இதுல தண்ணி சௌகரியம் பார்த்தீங்கன்னா ஒரு போருங்க, ஒரு 550 அடியில் ஒரு போர் இருக்குங்க. தண்ணி நல்லா சௌகரியத்தோட இருக்குதுங்க. அப்புறம் இபி பார்த்தீங்கன்னா 5 HP EB service இருக்குங்க. நல்ல செம்மண் பூமி தாங்க. அதாவது நம்ம ரிசார்ட் டைப்ல ஒரு வீடோட அப்படின்னு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான பூமிங்க. பூமி பிடிச்சவங்க எங்களுக்கு நேராக கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் பூமி காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட்டு கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக குறைச்சி வாங்கலாங்க. ஏன்னா பார்ட்டி வந்துட்டு உடனடி கரையினா அவர் ரேட்டு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாருங்க. உங்களுக்கு இப்போ பூமி பிடிச்சிருந்தா நேராக வாங்க, நான் நேராக உட்கார வச்சு உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தரேன். இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.